கொடிசியா கூட்டரங்கில் நகராட்சி நிர்வாகம் மற்றும் குடிநீர் வழங்கல் துறை அமைச்சர் KN Nehru தலைமையில் வளர்ச்சித் திட்ட பணிகள் குறித்த ஆய்வுக் கூட்டம் நடைபெற்றது. இதில் கோயம்புத்தூர், நீலகிரி, திருப்பூர், ஈரோடு, நாமக்கல், சேலம், தருமபுரி மற்றும் கிருஷ்ணகிரி ஆகிய 8 மாவட்டங்களைச் சேர்ந்த மாநகராட்சி, நகராட்சி மற்றும் பேரூராட்சி நிர்வாக அதிகாரிகள் கலந்து கொண்டனர். இந்த கூட்டத்தில் வீட்டு வசதி மற்றும் நகர்ப்புற வளர்ச்சித்துறை அமைச்சர் முத்துசாமி, தமிழ் வளர்ச்சி மற்றும் செய்தித்துறை அமைச்சர் மு.பெ. சாமிநாதன், சுற்றுலாத்துறை அமைச்சர் ராஜேந்திரன், மின்சாரம், மதுவிலக்கு மற்றும் ஆயத்தீர்வைத்துறை அமைச்சர் செந்தில் பாலாஜி, மனிதவள மேலாண்மை அமைச்சர் கயல்விழி செல்வராஜ், அரசு கொறடா ராமச்சந்திரன் உள்ளிட்ட பல்வேறு முக்கிய பிரமுகர்கள் முன்னிலையில் இருந்தனர். அமைச்சர் KN Nehru கூறுகையில், தமிழ்நாடு முதலமைச்சர் தலைமையில் நகர்ப்புற மேம்பாட்டிற்காக ஆண்டுதோறும் ரூபாய் 24,000 கோடி ஒதுக்கீடு செய்யப்படுகிறது. கடந்த 3 ஆண்டுகளில் மாநகராட்சிகள், நகராட்சிகள் மற்றும் பேரூராட்சிகளில் பல்வேறு மக்கள் நல திட்டங்கள் செயல்படுத்தப்பட்டுள்ளன. நகர்ப்புற வளர்ச்சிக்காக கலைஞர் நகர்ப்புற மேம்பாட்டு திட்டம், அம்ருத் 2.0, தூய்மை இந்தியா திட்டம் 2.0, நமக்கு நாமே திட்டம் உள்ளிட்ட திட்டங்கள் கொண்டுவரப்பட்டுள்ளன. கோயம்புத்தூர் மற்றும் சுற்றுவட்டார மாவட்டங்களில் ரூபாய் 8,105 கோடி மதிப்பீட்டில் பேருந்து நிலையங்கள், சந்தைகள், அறிவுசார் மையங்கள், சாலைகள், பூங்காக்கள், நீர்நிலை மேம்பாட்டு பணிகள், குடிநீர் வசதி, பாதாள சாக்கடை அமைப்பு உள்ளிட்ட பல்வேறு பணி திட்டங்கள் மேற்கொள்ளப்பட்டுள்ளன. மேலும் கடந்த ஆண்டு முழுவதும் 5,50,000 கோடி மேலும் கடந்த ஆண்டு முழுவதும் 5.50 லட்சம் LED தெரு விளக்குகள் அமைக்கப்பட்ட நிலையில் மேலும் 1.50 லட்சம் விளக்குகள் நிறுவ திட்டமிடப்பட்டுள்ளது. ஆய்வுக் கூட்டத்தில் நகர்ப்புற தேவைகள் மற்றும் மக்கள் முன்னிறுத்திய கோரிக்கைகளை ஆய்வு செய்ய தீர்மானிக்கப்பட்டுள்ளது. விரைவில் திட்டங்களை செயல்படுத்திட அதிகாரிகள் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என அமைச்சர் கேட்டுக் கொண்டார். இந்த கூட்டத்தில் மாநில, மாவட்ட மற்றும் நகராட்சி அளவிலான பல்வேறு உயர் அதிகாரிகள், சட்டமன்ற உறுப்பினர்கள், மாநகராட்சி மேயர்கள், நகராட்சி தலைவர்கள், நகராட்சி ஆணையாளர்கள், பொறியாளர்கள் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர்.